தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய அழகினாலும் வசீகரிக்கக்கூடிய கண்களினாலும் ஒட்டுமொத்த ரசிகர்களுடைய இதயத்தை கொள்ளையடித்த நாயகி தான் நடிகை ரதி. அந்த ரதியை பற்றி தான் இந்த நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற பரேலி தான் ரதியோட சொந்த ஊர். பஞ்சாபி குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க அப்பா ரூப் அக்னிகோத்ரியோட வேலை காரணமாக குடும்பத்துமா சென்னைக்கு வந்திருந்தாங்க. ஸோ படித்ததெல்லாம் ரதி சென்னையில் தான். அவங்களோட அக்கா அந்த சமயத்தில் மாடலிங் பண்ணிக்கிட்டு இருந்ததால் ரதியும் 5 வயசுலேயே மாடலிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. KRV பக்தா என்கின்ற புகைப்பட கலைஞர் ஒருத்தர் ரதியோட புகைப்படத்தை டைரக்டர் பாரதி ராஜாவுக்கு காட்ட புதிய வார்ப்புகள் படத்தோட நாயகியாக ஆக்கியிருக்காரு. அப்போ ரதியை புதிய வார்ப்புகளில் நடிக்கிறப்ப ரதிக்கு தமிழும் தெரியாது, நடிப்பும் தெரியாது. அதுக்கு முன்னாடி அவங்க குடும்பத்தில் யாரும் சினிமா ஃபீல்டில் இருந்ததும் இல்லை. அதனால டைரக்டர் சொன்னதை கேட்டு ரொம்ப பயந்துக்கிட்டே தான் அவங்க நடித்தாங்களாம். ஆனால் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, பயங்கர சக்ஸஸ். ரதி அவங்கள பற்றி சொல்லும்போது, இந்தியில் என்னோட முதல் படம் ஏக் துஜே கேலியே, டைரக்டர் கே பாலச்சந்தர் சார் தான் இயக்குனார். அவரோட கண்ணை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். இந்த படமும் பயங்கர சக்ஸஸ், சூப்பர் டூப்பர் ஹிட். இப்போ யோசிச்சு பார்த்தா எவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் படத்தில் நான் அறிமுகமாயிருக்கேன், எவ்வளோ லக்கியாக இருந்திருக்கேன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு அவங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒன்றில் சொல்லியிருந்தாங்க. புதிய வார்ப்புகள் படத்தோட வெற்றிக்கு அப்புறமா நிறம் மாறாத பூக்கள், உல்லாச பறவைகள், முரட்டுக்காளை, கழுகு, வீட்டுக்கு வீடு வாசப்படி, அன்புக்கு நான் அடிமைன்னு வரிசையா படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க ரதி. முதல் படத்துல தமிழ் ஹீரோயின்களுக்கான உடல்வாகு இல்லை. படத்துல பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வாயசைக்க தெரியலன்னு ரதியை பத்தின விமர்சனங்கள் வந்தாலும் அவரோட குழந்தை முகம், கிளைமேக்ஸ்ல கண்கள்லேயே அவர் வெளிப்படுத்தின நடிப்பும் பலராலும் கொண்டாடப்பட்டுச்சு. நிறமாறாத பூக்கள் படத்தோட ஹிட் பாடலான ஆயிரம் மலர்களே மலருங்கள் பாட்டுல கூட க்ளோஸ்அப்ல ரதிக்கு இன்னமும் பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வாயசைக்க தெரியலைங்கிறது நல்லாவே தெரியும். ஆனால் தான் வர்ற கொஞ்சம் சீன்கள்லேயே தன்னோட கியூட்டான நடிப்பால் அதை பேலன்ஸ் பண்ணியிருப்பாங்க. உல்லாச பறவைகள், முரட்டுக்காளை, கழுகு படங்களில் பார்த்தீங்கன்னா மேக்கப்பில் ஆரம்பித்து லிப் மூமெண்ட் வரைக்கும் செமையாக குரூம் ஆகியிருப்பாங்க ரதி. தெலுங்குல தான் எடுத்த மரோ சரித்ராவை இந்தியில் ஏக் துஜே கெலியவாக கே பாலச்சந்தர் எடுக்க, அதில் கமலுக்கு ஜோடியா இந்தி ஃபீல்டுக்கு போன ரதி பாலிவுட்டோட டார்லிங் ஆயிட்டாங்க. அந்த படத்தோட சூப்பர் டூப்பர் வெற்றிக்கு பிறகு அமிதாப், மிதுன் சக்கரவர்த்தி, சத்ருகன் சின்ஹா, தர்மேந்திரா, அனில் கபூர்னு இவங்க ஜோடி சேராத இந்தி ஹீரோக்களே இல்லைன்னு சொல்லலாம். தமிழ், ஹிந்தி தவிர தெலுங்கு, கன்னடத்திலையும் நடிச்சிருந்தாங்க ரதி. தன்னோட நடிப்பை பற்றி, தன்னோட கேரக்டர் பற்றி ரதியே சொன்ன சில வார்த்தைகள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கும். சினி ஃபீல்டில் அவங்க சொல்லும்போது, சினி ஃபீல்டில் நான் களிமண் மாதிரி இருந்தேன். அப்படி இருந்த அப்படி இருந்தால் தான் கொடுக்குற கேரக்டருக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு கொடுத்து நடிக்க முடியும்னு நம்பினேன். நான் பார்ட்டிக்கு போகிற நடிகை கிடையாது. அதை நான் தப்புன்னு சொல்லலை. 3000 பேருக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு என்னால் ஆட முடியும், நடிக்க முடியும். ஆனால் 5-6 பேருக்கு நடுவில் கையில் கிளாஸோட நிற்க முடியாது. அதுக்கு பதிலாக என் வீட்டில் என் நாயோட இருக்கிறத நான் அதிகமாக வந்து விரும்புகிறேன். ரதி பயங்கரமான அப்பா பொண்ணு. அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, என் அப்பா மட்டும் இல்லை, அவர் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. எங்கள் அம்மாவோட உலகமே அவர் தான். நான் ஒரு நாள் கூட ஷூட்டிங்க்கு லேட்டாக போனதே கிடையாது. அப்பா என் கரியரை பார்த்துக்கிட்டது தான் அதுக்கு காரணம். ஆனால் ஒரு நாள் திடீர்னு அப்பா இல்லாமல் போயிட்டார். அது சாகிற வயசே கிடையாது. அவர் இறந்ததுக்கப்புறம் நாங்கள் உடஞ்சி போயிட்டோம். அவர் எனக்காக கட்டி வச்ச ஒரு உலகத்தை தாண்டி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு கண்கலங்குற ரதி அவரோட அப்பா இறந்த 3 வாரங்களில் தன் கரியரோட உச்சத்தில் இருக்கிறப்பவே லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இந்தி ஃபீல்டில் புகழோட உச்சியில் இருந்தப்ப தான் கல்யாணம் செஞ்சுருக்காங்க. அவர் ஒரு பிஸ்னஸ்மேன். அவருடைய பேர் அனில் விர்வானி. என்னோட அப்பா 23 வயசு வரைக்கும் நான் உன்னை நடிக்க விடுவேன், அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும்னு சொல்லியிருந்தார். எனக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு. எங்கள் காதல் கல்யாணத்தில் வந்து முடிய ஜஸ்ட் 3 வாரம் இருக்கிறப்ப தான் அப்பா இறந்துட்டாரு. கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு முடிவெடுத்தேன். ஆனால் எங்கள் அக்னிஹோத்ரி குடும்பத்தில் எல்லாருக்கும் அம்மா ஸ்தானத்தில் இருந்த ஒருத்தவங்க குறிச்ச தேதியில் கல்யாணம் பண்ணிக்கோங்க, அது உங்கள் அப்பாவோட ஆசைன்னு சொன்னாங்க. ஸோ சிம்பிளாக கல்யாணம் பண்ணி அனிலோட ஃப்ரெண்ட்ஸுக்காக ரிசப்ஷன் வச்சோம். 70களோட இறுதியில் நடிக்க வந்தேன். 85லயே கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். அதுக்கான காரணத்தை நான் உங்ககிட்ட இப்போ வந்து பகிர்ந்தது என் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக வந்திருக்குங்க. கணவர் மகன்னு வீடே உலகமாக நான் வாழ ஆரம்பிச்சிட்டதாகவும், அதுக்கப்புறமா கணவர் வந்து நடிக்கக்கூடாதுன்னு வந்து சொன்னதுனால நான் நடிப்பை வந்து நிப்பாட்டிட்டேன்னு பல வதந்திகள் பரவுச்சு. 2001 செகண்ட் இன்னிங்ஸை ஆரம்பித்தேன். ஹிந்தி படங்கள், ஹிந்தி சீரியல்னு நடிக்க ஆரம்பித்தவர் தமிழில் பிரசாந்த் நடித்த மஜ்னு படத்தில் ஹீரோயின் ரிங்கி கண்ணாவோட அம்மாவா நடிச்சிருந்தாங்க. ரதி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு நம்பிட்டு இருந்த பலரும் அது உண்மை இல்லைன்னு தெரிஞ்சது. 2015 கல்யாணமான சில மாதங்கள்ல இருந்து எனக்கும் என் கணவருக்கும், அதாவது எனக்கு என் கணவர் தொடர்ந்து மென்டல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அடிக்கவும் செஞ்சிருக்காரு. எல்லா மனைவிகள் மாதிரியும் அவர் மாறிடுவார்னு நானும் நம்பினேன். என் பையனுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். ஆனால் இதுக்கு மேலே வந்து முடியாதுன்னு தான் நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன்னு ரதி சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்தில் கல்யாணமானதுலேருந்து தன்னோட வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்துச்சுன்னு அவங்க டீட்டெயிலாக வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் எங்களோட பீச் ஹவுஸ், என் கணவரோட அடிகளுக்கு பயந்து தனியாக இருக்கிற இந்த பங்களாவை சுற்றி எத்தனையோ நாள் ஓடி இருக்கேன். உடம்புலையோ முகத்திலேயோ காயம் ஏற்படாதபடிக்கு அடிப்பார் அனில். அவரை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அழகான பொம்மை.
ஆரம்பத்தில் எங்களோட காதல் மேலே எனக்கு இருந்த நம்பிக்கையில் அவர் மாறிடுவார்னு நம்பினேன். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு மேலே எனக்கு இருந்த மரியாதையில் அவர் செஞ்ச கொடுமைகளை பொறுத்துக்கிட்டேன். பிறகு என் மகன் தனுஜுக்காக நான் அதை தாங்கிக்கிட்டேன். எங்கள் அம்மா பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டு எங்கள் அக்கா கூட போலாந்தில் வந்து இருக்காங்க. என்னோட நெருங்கின தோழி சென்னையில் இருக்கா. இங்கே என்னை பாதுகாக்க யாருமே இல்லை. சமீபத்தில் அனில் அடித்தப்ப என் மகன் தனுஜ் வெளியூர் ஷூட்டிங்கில் இருந்தான். இதுக்கு மேலேயும் அமைதியாக இருந்தால் என்னைக்காவது நான் அடி வாங்கியே செத்துருவேன்னு புரிஞ்சு போச்சு. அதனால தான் அனில் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்கிற ரதி 2001 தான் மறுபடியும் நடிக்க ஆரம்பித்ததுக்கு காரணமான தன்னோட பண தேவையை சொல்கிறாங்க. ஸோ உடம்பு, மனசு, பொருளாதாரம்னு எல்லா வகையிலையுமே ரதி கஷ்டப்பட்டிருக்கிறதா அவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க. ரதி இப்போ போலந்தில் செட்டில் ஆகிட்டதா சொல்கிறாங்க. அங்கே நானும் என்னோட அக்கா அனிதாவும் செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க ரெஸ்டாரண்ட்டோட கணக்கு வழக்கு பார்த்துக்கிறாங்க, நான் உணவு விஷயத்தை பார்த்துக்கிறேன். உண்மையை சொல்லணும்னா எனக்கு நடிக்கிறதை விட சமைக்கிறது நல்லா வரும். எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற எல்லா ரெசிபியும் என்னோடது தான். ருசியில் எந்த மாற்றமும் வந்துடக்கூடாதுன்னு எங்களோட செஃப்பை கூட என் சமையலில் நுழைய விட மாட்டேன். யோகா, மகன் என்னோட செல்ல நாயின்னு சந்தோஷமாக வந்து இருக்கேன். என்ன மெனோபாஸ் வந்தப்ப ரொம்ப வெயிட் போட்டுட்டேன். ஆனால் அதை பற்றியெல்லாம் இப்போ நான் கவலைப்படுறதில்ல. எக்ஸ்ட்ரா உடல் எடையோட நான் சந்தோஷமாக இருக்கேன்னு நிம்மதியாக தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க ரதி. நடிகை ரதியினுடைய நடிப்பு எத்தனை பேருக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிறத பற்றி கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள்.